அப்பா போக வேண்டிய இடத்துக்கு மகன் போறாரு, அப்பா போலயே நடை உடை பாவனை எல்லாம் இருக்கு, இன்னைக்கு ஸ்பாட் லைட் இவர் தான் அப்படின்ற மாதிரி ஜேசன் சஞ்சயோட வீடியோ ஒரு பக்கம் வைரல் ஆகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அப்பாவான thalapathy vijay அவர்களோ இன்னைக்கு நடந்துட்டு இருக்க மாநாடுல அனல் பறக்கிற மாதிரி பேசின பேச்சுக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆயிருக்கு. அண்ட் இவர் தான்ப்பா வட இந்தியாவோட vijayakanth அப்படின்னு நடிகர் சோனு சூத் அவர்கள் செஞ்ச ஒரு விஷயமும் இப்போ Instagramல வைரலா இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் Instagramல ஆக்டிவா இருக்கக்கூடிய நடிகை jyothika தன்னோட சந்தோஷத்துக்கு காரணம் suriya இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா என்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுமையா பார்க்கலாம். கட்சி தலைவர் ஒருத்தரோட வீட்டுல, அது ஸ்பெசிபிக்கா திருமண விழால கலந்துக்கிறாரு Jason Sanjay. தன்னோட அப்பா விஜய் அவர்கள் வர வேண்டிய இடத்துக்கு Jason Sanjay அவர்கள் போயிருக்காரு. அங்க ஸ்பாட் லைட்டே இவர் மேல அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லாரும் Jason Sanjay கூட போட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, ஆனா அவருக்கு ஹாய் பாய் வணக்கம் எல்லாம் சொல்றது பாக்குறவங்க எல்லாரையுமே விஜய பாக்குற மாதிரியே இருக்கு, அதே நட ஓட முக பாவனை சிரிப்புன்னு அப்படியே இருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் எப்பப்பா உன்னோட படம் எடுக்க போற, உன் படத்தை பத்தின அப்டேட் எங்க அப்படின்ற மாதிரி கேள்விகளையும் Jason Sanjay பார்த்து கேட்டுட்டு இருக்காங்க. மகன் அவர்கள் அப்பா போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் தந்தையான விஜய் அவர்களும் தன்னோட கட்சிக்காக மாநாடு ஒண்ணு நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு அங்க பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தான் அனல் பறந்துட்டு இருக்கு சமூக வலைத்தளங்கள்ல சொல்லலாம். அனல் பறக்கிற மாதிரி இவர் மேடையில பேசின விஷயங்கள் எல்லாமே தரையில ஓடுனதெல்லாம் திரையில வருது அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன மீம்ஸா எடுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க. அதுவும் ஸ்பெசிபிக்கா what bro அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்பவும் trending ஆ போயிட்டு இருக்கு. நக்கல் நையாண்டி கிண்டல்னு எல்லாரையுமே பழிச்சு பேசிட்டு இருக்காரு விஜய் அவர்கள். இது அத்தனையுமே ரசிக்கிறபடிதான் இருக்கு அப்படின்னு கருத்துக்களும் வந்துட்டு தான் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா நடிகை jyothika அவர்களும் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவும் ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். அப்படி ரீசெண்டா ஒரு போட்டோ ஷூட் பண்ணிருக்காங்க jyothika. அந்த போட்டோவை தன்னோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வந்திருக்கு. ஏன்னா ரொம்பவும் பப்ளியா இருக்கக்கூடிய jyothika அதுல நிறைய ஒர்க் அவுட் பண்ணி டயட்லாம் எடுத்து ரொம்பவும் மெல்லிசா சூப்பரா இருப்பாங்க. இதை பார்த்த பலருமே நீங்க எப்படி டெபியூ மூவில ஆக்ட் பண்ணும்போது இருந்தீங்களோ அதே மாதிரியே இருக்கீங்க அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வர, அதுல இன்னொரு கமெண்டோ உங்களோட சந்தோஷத்துக்கு காரணம் உங்களோட அழகுக்கு காரணம் யாரு அப்படின்னா jyothika அவர்கள் இதே கேள்விக்கு சில வருடங்களுக்கு முன்னாடி என் புருஷர் என்ன கொஞ்சம் சந்தோஷமா வச்சிருக்காரு அப்படின்னு பதில் சொல்லியிருப்பாங்க. அதை வந்து ஒருத்தவங்க கமெண்டா போட அதுக்கு jyothika அவர்களோட என்ன ரிப்ளை பண்ணிருக்காங்கன்னா, அப்படி கிடையாதுங்க, இப்போ நானே என்ன சந்தோஷமா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பதில கொடுத்திருக்காங்க. இதுதான் இப்ப சர்ச்சையை கிளப்பிருக்கு. என்ன திடீர்னு jyothika இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன போயிட்டு இருக்கு, அடடா என்னதான் நடக்குது, நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் எப்போதுமே கப்புள்ஸா இருக்கணும் அப்படின்னு அவங்களோட வேதனைகளையும் கமெண்ட்ஸ்ல தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க ரசிகர்கள். அண்ட் இதுதான் இப்போ பேச்சு பொருளாவும் ஆயிருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. அண்ட் இன்னொரு பக்கம் சமூக வலைத்தளங்கள்ல trending ஆ இருக்கக்கூடிய ஒரு வீடியோ சோனு சூத் அவர்களோடதுன்னு சொல்லலாம். அவர் தான் வட இந்தியாவோட vijayakanth அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் நிறைய ஏழை எளிய மக்களுக்கு எல்லாமே உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு. சமீபத்துல அவர் சென்னை வந்திருப்பார் போல. சென்னையில சாலை ஓரத்துல இளநீர் விற்கக்கூடிய நபர்கள் கிட்ட அவங்களோட பிசினஸ் எப்படி என்ன ஏதுன்னு அவர் நலம் விசாரிச்சு பேசி ஒரு வீடியோவை சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட அதை பார்த்த பலரும் தான் இவர் வட இந்திய vijayakanth அப்படின்னு அவரை பாராட்டிட்டு இருக்காங்க.
இந்த ஒரு வீடியோவும் செம வைரலாவே இருக்கு. அண்ட் இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.